Hello guys, welcome back to Dazzle Spark channel. நான் உங்கள் தோழி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான vlog video தான் பார்க்க போகிறோம். இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற ஆரோவில்ல இருக்குது இந்த பிளேஸு. ஸோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிளேஸ்ன்னு நான் சொல்லுவேன். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. இதை பற்றின டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிக்கெட் எடுத்துட்டு நான் நம்ம வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். உள்ளேயும் பார்த்தீங்கன்னா சில ஆர்ட் கேலரி வச்சுருக்காங்க, வெளியிலையும் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது வந்து வெளியில தான். வெளியில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டாச்சு இருக்குது. இதெல்லாம் ஸ்டாச்சுவா அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த சிறுத்தை பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரியலிஸ்டிக்காக இருக்கும்னு தெரியும். நம்ம தொட்டு பார்க்கும் போதே தெரியும். இது வந்து ஆர்ட் மாதிரி ஒரு ஃபீல் இருக்காது, ரியலாகவே நம்ம வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிளேஸ்க்கு நம்ம குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு வரப்போது நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான பிளேஸாக இருக்கும். இந்த ஆர்ட் கேலரி எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே ரியலிஸ்டிக்காக இருக்கும். குழந்தைங்களாம் பார்க்குறப்ப ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு நல்ல பிளேஸ் இது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் அவங்க வந்து ஒர்க் பண்ணி பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து அட்டாச்செலாம் கிடையாது. ஒரே கல்லில் பார்த்தீங்கன்னா இந்த ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்தது. அந்த கலர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. ஃபர்ஸ்ட்டு நான் இந்த பட்டர்ஃப்ளை பார்க்குறப்ப இது என்னடா இது நிஜமான பட்டர்ஃப்ளை தானா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அவ்வளோ அழகாக வந்து ஒர்க் பண்ணியிருந்தாங்க. இந்த ஸ்னேக் வந்து டக்குன்னு நம்ம பார்க்குறப்ப ரியலாக ஒரு ஸ்னேக் பார்த்தா எப்படி ஃபீல் ஆகுமோ அப்படி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. நைன்டிஸ் அண்ட் எயிட்டிஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டர்ஃப்ளை வந்து நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. பட் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பார்க்குறதே ரொம்ப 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 ரேராக போயிடுச்சு. நிறையா பார்த்தீங்கன்னா இப்போ மியூசியம் அண்ட் எக்ஸிபிஷனில் தான் இந்த பட்டர்ஃப்ளையே வந்து நிறைய பேர் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதோட ஸ்கின்னெல்லாம் நம்ம எப்படி இருக்கும் அப்படின்றத ரியலிஸ்டிக்காக பார்க்குறதுக்கு இப்போ சுச்சுவேஷன் வந்து அந்த மாதிரி ஆயிடுச்சு. இதில் இருக்கிற நேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக தெரியல. ஒரு சிலது மட்டும்தான் எனக்கு தெரியுது. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா அது அணில் தெரியுது. அணில் பக்கத்தில் இருக்கிறது அது என்னன்னு தெரியல. இது ஒரு பேர்டு. ஸோ இதோட பேரும் எனக்கு கரெக்டாக தெரியல. இது வந்து பச்சோந்தி. இது வந்து அது பக்கத்தில் ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ அதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது. ஓனாவும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும். அது வந்து எல்லோ கலரில் அங்கே பெயிண்ட் பண்ணியிருந்தாங்க. இது என்னன்னு எனக்கு தெரியல. ஸோ அணில் மட்டும் கரெக்டாக தெரியுது. ஒரு சிலதெல்லாம் எனக்கு தெரியுது, சிலதெல்லாம் இது என்னன்னு எனக்கு தெரியல. பேர் கூட அந்த அளவுக்கு அவங்க கீழே மென்ஷன் பண்ணலை. ஸோ இதெல்லாம் நான் பார்த்ததே கிடையாது.
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா பஃபலோ. இது வந்து என்ன டைப்புன்னு எனக்கு தெரியல, இப்போ இந்த மாதிரி கிடையாது. அடுத்து நம்ம வந்து வேற ஒரு பிளேஸ்க்கு போய் பார்க்கலாம். அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம கவர் பண்ணிட்டோம். உள்ளே போயும் பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்னு. ஸோ இதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே இதை பார்த்துருப்பீங்க. இதுக்கு ஒரு ஸ்டோரியே இருக்குது. நம்ம சின்ன வயசுலலாம் படிச்சிருப்போம். அந்த காகத்துக்கு வந்து ஒரு ஸ்டோரியே இருக்குது. இந்த மங்கி பாருங்க, பக்கத்தில் வந்து ஒரு ஸ்டிக்கு வச்சுருக்காங்க. டக்குன்னு இதை பார்க்குறப்ப ரியலாகவே அங்கே ஒரு மங்கி இருக்கிற மாதிரி தான் தோணுச்சு. ஸோ இதை அப்படியே பார்த்துட்டே இருக்கிறப்ப இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு குட்டி நாய்கள் இருந்துச்சு. இதை பார்க்கவே ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தது. அவங்க அம்மா கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபீட் பண்ணிட்டு இருக்கு. அடுத்து நம்ம போய் வேற ஒரு பிளேஸ்ல போய் பார்க்கலாம். சுற்றி பார்த்தீங்கன்னா க்ரீனிஷாக இருக்குது. கண்ணுக்கும் பார்த்தீங்கன்னா நல்லா குளிர்ச்சியாக இருக்குது. இது வந்து மயில். மயில் வந்து தோகை விரிச்சு ஆடும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. ஸோ இதோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வைல்ட் லைஃப் ஆர்ட் கேலரி. இதோட டிக்கெட் ப்ரைஸ் வந்து தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி வரைக்குமே அலவுடு. நம்ம அவுட் சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். இன்சைட்லேயும் பார்த்தீங்கன்னா சில ஆர்ட் கேலரி வச்சுருக்காங்க. என்ன மாதிரி வச்சுருக்காங்கன்றதை பாருங்கள். இங்கே உள்ளே பார்க்கும்போதும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. ஸோ இதை நம்ம டச் பண்ணி ஃபீல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரியலாகவே நம்ம அதை டச் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப அழகாக வந்து ரியலிஸ்டிக்காக இருந்தது. ரொம்ப அழகாக இருந்ததை விட இதை பார்க்குறப்ப ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. நான் அப்படி தான் ஃபீல் பண்ணேன். வெக்கேஷனுக்காக நீங்கள் auroville சுற்றி பார்க்க வந்தீங்கன்னா நீங்கள் ஒன் டே இங்கே தாராளமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். பார்க்குறதுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான இடங்கள் இருக்குது. நீங்கள் இதே குளோபுக்குள்ளே போய் பார்க்கணும் அப்படின்னா ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் பாஸ் எடுத்துகிட்டு தான் நம்ம குளோபு உள்ளே போய் பார்க்க முடியும். அப்படி குளோபு உள்ளே பார்க்கல, வெளியில் மட்டும்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா அதை பார்த்துட்டு இந்த மாதிரி ஆர்ட் கேலரி அண்ட் museum பர்ச்சேசிங்க்குன்னு எக்கச்சக்கமான வந்து பிளேஸ் இருக்குது இங்கே. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி அண்ட் கிட்ஸோட வரப்ப ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான பிளேஸாக இருக்கும் இந்த auroville. உள்ளே இருக்கிற எல்லா ஆர்ட் கேலரியும் அதாவது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. நீங்கள் டச் பண்ணும்போது இது ரியலாகவே இருக்குமா, இது ரியலாகவே இங்கே இருக்கா அப்படின்ற மாதிரி தான் ஃபீல் ஆகும். இந்த புலி, புலிக்குட்டி, சிறுத்தை இதெல்லாம் பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குன்னு. அந்த புலிக்குட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்யூட்டாக அழகாக இருந்தது. குட்டியாக ஒரு பூனை உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த சிறுத்தை பாருங்க எவ்வளோ வந்து தத்ரூபமாக பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. இதை நம்ம டச் பண்ணி பார்க்குறப்ப நல்லா இருந்துச்சு. இந்த புலியெல்லாம் பாருங்க. இதோட ஃப்ரேம் பார்த்தீங்கன்னா வச்சுருக்காங்க. இந்த ஃப்ரேமில் இருக்கிற மாதிரியே இங்கே டிஸ்பிளேலையும் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இது பாருங்க, எந்த அளவுக்கு கிட்ட போய் பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இது வந்து கரடி மாதிரி இருக்கு. ஆமா, இது கரடி தான். ஸோ நம்ம தொட்டு பார்க்கும்போதே நல்லா இருந்துச்சு. அங்கே ஒரு சின்னதாக ஸ்டெப்ஸ் மாதிரி வச்சுருக்காங்க. இது வந்து சிங்கம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மங்கி மாதிரி ஒன்று உக்காந்துட்டு இருக்கு. பிளாக் கலரில் இருக்குது. அது ஒரு வகையான டைப் மங்கின்னு நினைக்கிறேன். இங்கே ஃபோட்டோஸ்லாம் எடுக்கிறப்ப ரொம்பவே நல்லா இருந்தது. நான் ரொம்பவே நல்லா என்ஜாய் பண்ணேன். இந்த மாதிரி பிளேஸ்க்கெலாம் நம்ம குழந்தைங்கள கூட்டிகிட்டு வரப்ப அவங்க ரொம்பவே என்ஜாய் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டான ஒரு பிளேஸாக இருக்கும் இது. ஸோ இது எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். அங்கே மான் பாருங்க, அதோட கொம்பு வந்து ரெண்டு வகையில் இருக்குது. நம்ம பழைய காலத்து பிளாக் அண்ட் ஒயிட் படத்துலலாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த மான் கொம்பு வச்சு சண்டை போடுவாங்கள்ல, அந்த மாதிரி டைப்பில் அந்த மான் கொம்பு இருந்துச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நரி மாதிரி இருக்குது. நரியா நரி அண்டு மான் குட்டி இது எல்லாமே இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து தவளை, நம்ம தவக்கலைன்னு கூட சொல்லுவோம், பச்சை தவளை. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆமை. ஆமையிலே பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருந்துச்சு. இதெல்லாம் பேர்ட்ஸ். பேர்ட்ஸில் பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி டைப்ஸில் இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியும். இதெல்லாம் நம்ம படத்துலலாம் பார்த்துருப்போம். நிறைய வகையான பேர்ட்ஸ் இருக்குது. இந்த அனிமல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. அதே போல் பேர்ட்ஸோட வெரைட்டிஸும் அங்கே நிறையா இருந்தது. இதோட ஓப்பனிங் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் நைன் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் ஃபோர் தேர்ட்டி வரைக்குமே அலௌடு. பர் ஹெட்டுக்கு வந்து தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த ஆமையிலே பார்த்தீங்கன்னா எத்தனை வகை இருக்குது, என்ன மாதிரி கலர்ஸில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். நாங்கள் அழகாக க்யூட்டாக வந்து பாண்டா வந்து ஒரு மரத்து மேலே உட்காந்துருந்தது. ஸோ கரண்டினாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அது பாண்டா சொல்லவே தேவையில்ல. இந்த ஸ்னேக் பாருங்க, இது பார்க்க ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. இதை நம்ம டச் பண்ணும்போது உண்மையான ஸ்னேக்கை நம்ம டச் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இது வந்து உடும்பு. இந்த ஸ்னேக் பாருங்க, ரொம்ப ரியலிஸ்டிக்காக இருந்தது. இது டக்குன்னு நம்ம பார்க்கும்போது ஒரு ரியல் ஸ்னேக் பார்த்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருந்தது. இந்த ரெண்டு ஸ்னேக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பயங்கரமாக இருந்ததுன்னு சொல்லலாம். மலைப்பாம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டைப் அது. பீகாக் பார்த்தீங்கன்னா மரத்தில் உட்காந்துட்டு இருக்க மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே சின்னதாக ஸ்டெப்ஸ் மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பார்த்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புறேன். ஸோ auroville போனீங்கன்னா இந்த பிளேஸை மிஸ் பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. பாய் கைஸ், நான் உங்கள் தோழி. அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.